பிராங்கஸ்ங்கிறது மூச்சுக்குழாய். மூச்சுக்குழாய் மேலே நமக்கு தொண்டையிலேருந்து கீழே ஆரம்பிக்குது. கீழே வந்து அது பேர் பிராங்கஸ்ஸு. அது ரெண்டாக பிரியுது. மெயின் பிராங்கஸ்ஸு ரெண்டு, லெஃப்ட் பிராங்கஸ் ரைட் பிராங்கஸ்ஸு ரெண்டாக பிரியுது. அது வரைக்கும் ஸ்கோப்பி போட்டு பார்க்கலாம். குழாய் டெஸ்ட்டு போடுறாங்கல்ல, வயிற்றுக்குள்ளே போடுறாங்கல்ல, எண்டாஸ்கோப்பி பண்ணி பார்க்குறாங்கல்ல, அதே மாதிரி எண்டாஸ்கோப்பி. எண்டான் அப்படின்னா ஸ்டமக்கு, அந்த இன்டெஸ்டைனல் ட்ராக்ட் பேர் எண்டான், அது கிரீக் வேர்டில். இது வந்து பிராங்கஸுங்கிறது நமக்கு அந்த மூச்சு குழாய்க்குள்ளே சின்ன ஒரு டியூப் போட்டு அந்த டியூப் லைட் அடிச்சுக்கிட்டே போகும். நாங்கள் விஷுவலைஸ் பண்ணி பார்க்கலாம். அதை இப்போ டெஸ்ட் பண்ணுறவங்க அந்த டாக்டர் வந்து உள்ளே என்ன இருக்குது, ஏதாவது கட்டி இருக்குதா, ஏதாவது ஃபாரின் பாடி இருக்குதா. சில நேரங்களில் சின்ன ஃபாரின் பாடி உள்ளே போய் லாட்ஜ் ஆகி இருந்து அதனாலே இருமல் வரலாம், அல்லது ஒரு நிமோனியா மாதிரி வந்திருக்கலாம். அந்த மாதிரி ஒரு ஃபாரின் பாடி இருக்குதா, ஒரு கட்டி ஆரம்பிச்சிருக்குதா, அல்லது ஏதாவது ப்ரெஷர் இருக்கா, வெளியிலேருந்து ஒரு சின்ன கட்டி மாதிரி இருந்து அந்த பிராங்கஸை கம்ப்ரெஸ் பண்ணிக்கிட்டு இருந்தாலும் இருமல் வரும். அல்லது ஒரு சளி எடுத்து டெஸ்ட் பண்ணால் சில கிருமிகளை கண்டுபிடிக்க முடியும். ஆனால் சளியே வராது சிலருக்கு. அந்த மாதிரி டைமுகளில் பிராங்கியல் லாவேஜ்னு கொடுப்பாங்க. பிராங்கஸ் ஒரு சின்ன சலைன், ஒரு 5 ml சலைனை விட்டு உடனே சக் பண்ணி எடுத்துருவாங்க. சலைன் உள்ளே போச்சுன்னா தான் பிராங்கஸ்லேருந்து லங்ஸுக்குள்ளே போயிடக்கூடாது. அது ஒரு வாஷ் கொடுத்து அந்த பிராங்கஸ்லேருந்து அதை எடுத்து டெஸ்ட்டுக்கு அனுப்புவாங்க. பிராங்கியல் லாவாஜின்னு சொல்லுவோம். பிராங்கியல் டெஸ்ட், அந்த பிராங்கஸை கழுவி எடுத்து டெஸ்ட் கொடுக்குறது. அதில் உள்ள அது சென்ட்ரிஃபியூஜ் பண்ணோன்னா நீங்கள் அதில் அந்த செல்கள் வந்து டெபாசிட் ஆகும். அதை எடுத்து நீங்கள் டெஸ்ட் பண்ணோன்னா கேன்சர் செல்ஸ் கண்டுபிடிக்கலாம், அல்லது டிபி கிருமிகள் அங்கே இருக்கலாம். அந்த மாதிரி டெஸ்ட்டுகளுக்காக வேண்டி சில சமயங்களில் நமக்கு எக்ஸ்ரே மட்டும் வச்சு அதை கரெக்டான கிருமி என்ன, சாதாரண நிமோனியாவா அல்லது டிபி நிமோனியாவா, டிபி கிருமினாலே நிமோனியா வரலாம், அல்லது ஒரு கேன்சர் கட்டி மாதிரி லங்ஸில் இருந்தாலும் நிமோனியா வரலாம். இதை வித்தியாசப்படுத்துறதுக்காக வேண்டி அந்த டெஸ்ட்டுகளை அந்த Bronchoscopy பண்ணி பார்க்கலாம். ஆனால் அந்த பேஷண்ட்டுடைய கண்டிஷன் எப்படி இருக்குங்கிறது, அவன் இருதயம் நல்லா இருக்கணும், கொடுக்கும்போது மூச்சு திணறல் வந்துடக்கூடாது. அந்த இருதயம் நல்லா இருக்குது அப்படின்னா அந்த இருதயம் நல்லா இருக்கும்போது கார்டியாலஜிஸ்டுடைய ஒப்பீனியனோட அதை பண்ணலாம். மற்றபடி நீங்கள் பண்ணிகிட்டு இருக்கும்போது மூச்சு திணறல் வந்தால் கூட ஸ்கோப்பியை வெளியில் எடுத்துகிட்டா உடனே சரியாயிருவாங்க. அதனால் கொஞ்சம் ஒரு கம்பர்சம் ப்ரொசீஜர் தான். இருமிக்கிட்டே, ஏன்னா ஒரு ஃபாரின் பாடி உள்ளே போகும்போது ஒரு இருமல் வரும்ல, அந்த மாதிரி கொஞ்சம் கஷ்டப்பட்டு தான். அது ஒரு டயக்னாஸ்டிக் ப்ரொசீஜர். அது நோய் கண்டுபிடிக்கிறதுக்காக வேண்டி நான் சொன்ன மாதிரி இந்தந்த கண்டிஷன்களில் கண்டுபிடிக்கிறக்காண்டி பண்ணுற டெஸ்ட், அவ்வளோதான்.